இந்த டேய் டேய், நீ வந்து இங்க இது என்ன வேலை பார்த்த படியே? கைத்தை தூக்கி மாட்டுல போட்டான்டா. அப்படியே சுத்துப்பா. டேய், அந்த வண்டியில ஏறிக்க தம்பி, பச்சை சட்டை. டேய், பச்சை கலர் சிங்கிச்சேன், ஏறுறா மேல. அப்படியே கிட்ட வாங்க சார். எதுக்கு வண்டியே பயக்குது? அப்படியே சுத்து சுத்து, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்படியே கிட்ட வரட்டும்பா. கைத்த குடியா. ஏய், கோடு போடு சட்டை. ஏய், கோடு போடு சட்டை கையில குடியா. ஐயா, நம்மளை வச்சு வேற ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா,
ஆட்டோ மூவ் பண்ணுங்க. அப்படியே ஆட்டோ மூவ் பண்ணுங்க.
டேய் டேய்,
ஆட்டோ மூவ் பண்ணுங்க.
கயிறு மாட்டிருக்கு தம்பி. அந்த அப்படியே கூட்டிட்டு போங்க. வாடா தம்பி வா, நேராச்சு வீட்டுக்கு போவோம்.
ஆட்டோ மெதுவா மூவ் பண்ணுங்க. ஆட்டோ மெதுவா மூவ் பண்ணுங்க.
அப்படி தட்டி கொடு, தட்டி குடியா பின்னால. டேய், அடிச்சுட்டு ஓடாம தட்டி குடுறா. நான் தான் அண்ணன் வந்திருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லு. அப்படி சொல்லு. போடா தம்பி அப்படி இப்படின்னு சொல்லு. நீ போடா அண்ணன் போச்சு, அதையும் பாத்துக்க, எச்சரிக்கையா இருந்துக்கிறேன்னு. அப்படியே கூட்டு போங்க தம்பி.